நம் கண்களை மூடி ஒரு நிமிஷம் கூட சுவாமி எங்களோடு பேசும் என்று சொல்லி அவர் வார்த்தையை தியானிக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு கிருபை தரும்படிக்காய் நாம் ஜெபம் பண்ணுவோம். அன்புள்ள இயேசு சுவாமி, இதுவரைக்கும் எங்களோடு இருந்தீரப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய இனிமையான பாடல்களை பாடும்படிக்கு ஆண்டவரே உம்முடைய சிலுவை தியானத்தை எங்களுக்கு உள்ளத்தில் ஊற்றி கொடுத்தீரே, அதனுடைய அன்பை ஊற்றினீரே, அதுக்காக ஸ்தோத்திரம். அது மாற்றமில்லை சுவாமி, உம்முடைய பந்தியில் பங்கு கொள்ளும்படிக்கு எங்களுக்கு உதவி செய்தீரே, உமக்கு நன்றி இயேசு சுவாமி. இதுக்கெல்லாம் காரணம் நீ சிந்தின ரத்தமும் ஆண்டவர் எங்களுக்காக கொடுத்த ஜீவன் தானப்பா அந்த சிலுவையில், அதற்காக ஸ்தோத்திரம். இப்பொழுது கூட சுவாமி உம்முடைய வார்த்தையை தியானிக்கும் பொழுது என்னை கழுவும், என்னை பரிசுத்தமாக்கும், நான் ஒரு தடையா இல்லாதபடிக்கு இந்த பிள்ளைகளுக்கு என்னை சுத்தமாக சுத்தமாக்கும் நீரே என் மூலமாக சுவாமி இந்த மக்களோடு பேசும் ராஜா. ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளோடும் பேசும், தனித்தனியாய் பேசும். இந்த இடத்தை விட்டு போகும் பொழுது உம் தொடுதலோடு நாங்கள் போகணும், உம்முடைய ஆசுவாசத்தோடு போகணும், உம்முடைய கிருபையோடு போகணும். அந்த பாக்கியத்தை தரும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களோடு தங்கிரும் இயேசு சுவாமி. உம்முடைய சமூகம் எங்களோடு இருக்கட்டும், உம்முடைய சமூகம் எங்களோடு இருக்கட்டும், உம்முடைய பிரசன்னம் எங்களுக்கு வேண்டும் சுவாமி, உம்முடைய பிரசன்னம் எங்களுக்கு வேண்டும். நீ செய்வதற்காக ஸ்தோத்திரம், எங்களோடு இருப்பதற்காக ஸ்தோத்திரம். ஜீவனுள்ள இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். இப்பொழுது கூட கலாதி கலாத்தியருக்கு எழுதின நிருபம் ரெண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை யாரா வாசிங்க. கலாத்தியர்
நான் தேவ அறிவிப்பினாலே போய் புறஜாதிகளிடமும்.
ம் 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 நோ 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 கலாத்தியர் ரெண்டு ம் ம்
Kiristhuvudanē கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார்.
Blood of Jesus.
நான் இப்பொழுது மாம்சத்தில் பிழைத்திருக்கிறதோ, என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மைத்தாமே ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன்.
ஆமென். இங்கே பவுல் அப்போஸ்தலன் தன் வாழ்க்கையில் அனுபவத்தை இங்கே நம்ம சொல்லுகிறார். அவருக்கு மாற்றம் இல்லை, சபைக்கும் அவர் ஒரு போதனையை கொடுப்பதாக நாம் பார்க்கிறோம். பிரியமான தேவ பிள்ளைகளே, நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவை குறித்து தியானித்துக் கொண்டிருக்கும் இந்த நாட்களில் ஒவ்வொரு தடவையும் அவர் சிலுவை தியானிக்கும் பொழுது அல்ல ஒரு புதிய ஒரு அனுபவம், புதிய ஒரு பலன், ஒரு கிருபை நம்மை நிரப்புவதை நாம் அனுபவித்திருக்கலாம். தான் வேதம் சொல்லுகிறது, சிலுவை குறித்த உபதேசம் அவர் விசுவாசிக்கிறவர்களுக்கு அது பலனாக இருக்கிறது, அது பலன் தருகிறதா இருக்கிறது. ஆகவே தான் இன்றைக்கு கூட நாம் பலப்பட்டவர்களாக ஆண்டவருக்கு நன்றி செலுத்தும்படிக்காய் ஆலயத்துக்கு வந்திருக்கிறோம். அது காரணம் சிலுவையின் தியானம் தான். இந்த நாளிலும் கூட இங்கே பவுலப்பன் சொல்லும் ஒரு முக்கியமான காரியத்தை பார்க்கிறோம். சொல்கிறார், என் அன்பு கூர்ந்து எனக்காய் ஜீவனை கொடுத்த இயேசு. நாம் தியானிப்பது மாத்திரமில்லை சிலுவை குறித்து, நாம் முக்கியமாக செய்ய வேண்டியது என்ன, அதை நம் வாழ்க்கையில அதை நாம் வாழ்க்கையில் அனுபவிக்கணும். அந்த பா அந்த கிறிஸ்துவின் பாடுகள், அவர் சிலுவையில் நமக்காய் சிந்தின ரத்த நிமித்தம் வரக்கூடிய நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் வரக்கூடிய நன்மைகள், அதனால் என்ன அனுபவம், அதனால் என்ன நாம் வாழ்க்கையில மாற்றம் வருகிறது, என்ன எந்த விதத்தில் நாம் அதனால் பிரயோஜனம் அடைகிறோம் என்பதை முக்கியமாய் நாம் அதை நாம் ஒவ்வொரு நாளும் அதை நாம் தியானித்து நம் வாழ்க்கையை அதில் அதை அனுபவிக்க வேண்டும் பிரியமானவர்களே. அதுதான் மிக முக்கியம். Not just meditating on the cross, but we should identi- identify ourselves with the cross. சிலுவையோடு கூட சேர்ந்து நாம் ஒரே மனதாய் மாற வேண்டும். நாம் தியானிப்பது மாத்திரமல்ல, we should become one with the cross. இங்க அப்படிதான் பவுல் சொல்லுகிறார், என் அன்பு கூர்ந்து எனக்காய் ஜீவனை கொடுத்த இயேசு. இதே பவுல் அப்போஸ்தலன் காலத்து எப்படி இருந்தார்? எல்லா சபை மக்களையும் துன்புறுத்தி எல்லார் கஷ்டத்தை வர வைத்து, காரணம் அறியாமையினால் இதை செய்தேன் என்று சொல்லுகிறார். அவர் சொல்கிறார், I did it out of ignorance. நான் அறியாமையினால இந்த தவறை செய்தேன், ஆனாலும் தேவன் எனக்கு இரங்கினார். பிரியமான தேவ பிள்ளைகளே, ஒரு தடவை அப்படியாய் மக்களை துன்புறுத்த வேண்டும் என்று சொல்லி அவர் கடந்து செல்லி கொண்டிருக்கும் பொழுதுதான் இயேசு கிறிஸ்து அவரை ரட்சிக்கிறார். தமஸ்கு வழியில அவருக்கு தரிசனத்தில் தோன்றி, சவுலே சவுலே ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய் என்று கேட்டார். அவன் யோசித்தான், இயேசு சுவாமியின் சிலுவையெல்லாம் ஏதோ ஒண்ணுமே கிடையாது, இது பைத்தியம் என்று யோசித்தான். எல்லாரும் யோசிப்பது போலதான் யோசித்தான். ஒரு தேவா தேவன் ஒரு மேசியாவை எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறோம், ஆனால் அவர் வந்து மனுஷங்களால துன்புறுத்தப்பட்டு சிலுவையிலையா மரிக்க வேண்டும், அது உண்மையாக மேசியாவா இருப்பாரா என்றெல்லாம் அவனுக்கு சந்தேகம் வர ஆரம்பித்தது. ஆகவே அவனுக்கு நம்ப முடியல, இப்படிப்பட்ட ஒரு தேவன் மேசியா இருப்பாரா? Is he really uh, the Messiah that we've been, Messiah that we've been expecting, been waiting for? நாம் காத்திருந்தோமே அந்த மேசியாவுக்காக, இவர்தானா? இவர் இருக்காது, பொய் என்று சொல்லி அவன் தன் அறியாமையினால என்ன செய்தான்? நியாயப்பிரமாணத்தின் வைராக்கியம் உள்ளவனாய் என சபைகளை துன்புறுத்தினான். அதற்காக எதிர்த்து நின்றான் என்று பார்க்கிறோம். ஆனாலும் பாருங்க, தேவ அன்பு எவ்வளோ பெருசு, ஆண்டோட அன்பு எவ்வளோ பெருசு. அவன் அப்படி இருந்தாலும் சரி, கொடிய ஒரு மனுஷனா இருந்தாலும் சரி, அநேகரை துன்புறுத்தும் மனுஷனா இருந்தாலும் சரி, ஏன் மரணத்துக்கு கூட அவன் காரணம் இருந்தான். ஸ்தேவான் மரிக்கும் பொழுது வேதம் சொல்கிறது, அவன் பக்கத்தில் நின்றுட்டு கொண்டு இருந்தான், அவனுடைய உடைமைகளெல்லாம் துணியெல்லாம் எடுத்து வச்சு கொண்டு இருந்தான். அப்படிப்பட்ட ஒரு மனுஷன்தான். ஆனால் அவனையும் தேவன் அன்பு கூர்ந்தார். இந்த நாளில் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு முக்கியமான காரியம் என்ன தெரியுமா? ஆண்டவர் எல்லாரையும் அன்பு கூர்கிறார். அதுதான் யோவான் மூணு பதினாறு சொல்லுகிறது, God so loved the world, God so loved the world that he gave his only begotten son. தன் மகனை அவ்வளவாய் நம்ம அன்பு கூர்ந்த நிமித்தம் தன்னுடைய ஒரே நேசகுமாரனை தம நமக்கென்று ஒப்பு கொடுத்தார் என்று வாசிக்கிறோம். காரணம் அன்பு, God's love, தேவன் அன்பாகவே இருக்கிறார் என்று. உண்மையான உள்ளம் எப்படிப்பட்டது என்றால் இயேசு கிறிஸ்து தான் இந்த நேசரை, தேவாதி தேவனுடைய உள்ளத்தை, அப்பா உள்ளத்தை நமக்கு வெளிப்படுத்தினார். அது வரைக்கும் எல்லாருக்கும் என்ன, அவர் கொடூரமானவர், அவர் நம்மை தண்டிக்கிறவர். இப்படிதான் மனிதர்கள் அவரை வந்து they portrayed him as a very cruel God. அவர் நம்மை தண்டிக்கிற தேவனாக எல்லார் முன்பாகவும் அவர்கள் தப்பாய் அவரை வெளிப்படுத்தினார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து வந்த பொழுதுதான் தேவாதி தேவனுடைய அன்பு எவ்வளோ பெருசு என்பதை வெளிப்பட இங்கே பார்க்கிறோம். பாருங்க, எப்படி ஒரு மனுஷன், எவ்வளோ ஒரு கொடியமான மனுஷனை கூட தேவன் வழியில சந்திக்கிறார். பவுலே, பவுலே, சவுலே, ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய்? அந்த நாளில் அவன் தேவ அன்பை ருசித்த பிறகு சாஷ்டாங்கமாய் விழுந்தான். ஆண்டவரே, நான் என்ன செய்ய வேண்டும் என்று. என்ன செய்வாய்? சுத்தமா இருக்கு. அந்த அன்பை ருசிக்கும் போது என்னை தேடி வருகிறாரா இந்த தேவன்? இப்படிப்பட்ட ஒரு கர்த்தர் எனக்கு உண்டா? இவங்களை துன்பப்படுத்த, இவங்களை வேதனைப்படுத்த நான் போய்கொண்டிருக்கும் நேரத்தில் என்னை சந்திக்கிற தேவன் யார் என்று சொல்லி, நீ யார் என்று கேட்கிறான். Lord, who art thou, Father? Lord, who art thou? நீர் யார் ஆண்டவரே என்று கேட்கிறான். ஆண்டவர் சொன்னானே, என்னை துன்பப்படுத்த கிறிஸ்து நானே என்று சொல்லி தன்னை வெளிப்படுத்தின பொழுது அந்த அன்பை ருசிக்க ஆரம்பித்தான். பிரியமானவர்களே, வேதம் சொல்லுகிறது, அந்த அன்புக்கு அடிமையாய் மாறிட்டான். He became a slave unto this love. இப்படிப்பட்ட ஒரு அன்பு எனக்கு இருக்கும் பொழுது அவன் வாழ்க்கை தலைகீழாய் மாறிட்டு அந்த அனுபவத்தை குறித்து தான் இங்கே எழுதுறான். என்ன சொல்றான்? நான் கிறிஸ்துவோடு கூட சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறேன். நான் கிறிஸ்துவோடு கூட சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறேன். அவன் சொல்வது என்ன? நான் கிறிஸ்துவை நான் கிறிஸ்துவன் மாத்திரமல்ல, நான் இயேசுவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டது மாத்திரமல்ல, நான் புதிய மனுஷனாக மாற்றம் இல்லை, நான் I am identi I am identifying myself with this Lord. இந்த தேவனோடு கூட சேர்ந்து நான் ஒரு ஒரு மனதாக இருக்கிறேன், ஒருமைப்படுகிறேன். இந்த சிலுவையோடு சேர்ந்து நான் ஒன்றுபடுகிறேன். So I am crucified with God. பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையில் நமக்கு என்ன செய்தார்? அவர் சிலுவையில் மரிக்கும் பொழுது வேதம் சொல்லுகிறது, அவர் நம் பாவத்துக்காக மரித்தார் ஒன்று. இன்னொன்று ஒன்று, நம் பாவத்து நிமித்தம் மரித்தார். He died for our sins and he died unto sin. பாவத்துக்காக மரித்தார். அவர் பாவத்து நமக்காக அவர் பாவத்துக்காக மரித்த பொழுது என்ன ஆச்சு தெரியுங்களா? வேதம் சொல்ல, நம் பாவத்தை எல்லாம் கழுவும்படிக்காக என்றைக்கு அவரை ஏற்றுக்கொண்டோமோ, நமக்காக பாவமானார் என்று நான் விசுவாசித்தோமோ, அந்த நாள் முதற்கொண்டு நாம் பாவத்தை எல்லாம் கழுவுகிறார், நம்மை சுத்தமாக்குறார். அது மாத்திரம் இல்லையா, பாவத்துக்கு மரித்தார். He died unto sin. பாவத்தின் வல்லமையை, அந்த பாவத்தின் அகோர வல்லமையை, அந்த ரூட்டை பிடுங்கும்படிக்காக, அந்த பாய்சனை பிடுங்கும்படிக்காக He destroyed sin on the cross. He forgave us and he destroyed the power of sin on the cross. சிலுவையில் அவர் நமக்காக மரித்த பொழுது நாம் பாவத்துக்காக மாத்திரமல்ல, நம்மை சுத்தமாக்குவது மாத்திரம் இல்லை, நம்மை கழுவி நம்மை மன்னிப்பதுக்கு மாத்திரம் இல்லை, இனி பாவம் செய்யாமல் இருக்கும்படிக்கு தேவ வல்லமையை கொடுக்கும்படிக்காக அவர் சிலுவையில மரித்தார். He died unto sin. He died for our sin and he died unto sin. பாவத்துக்காகவும் பாவத்துக்கும் மரித்த இயேசு. இதைதான் அவன் வாழ்க்கையில் அனுபவித்தான் பாருங்க. அவன் சொல்கிறான், I am With Christ. நானும் கூட இந்த நேசரோட நான் சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறேன். அவர் என்றைக்கு ஏற்றுக்கொண்டனோ அந்த நாள் முதற்கொண்டு என்னை முற்றிலுமா அவருக்கு அர்ப்பணித்திருக்கிறேன். I am dead, I am crucified என்று சொல்கிறான். பிரியமான தேவ பிள்ளைகளே, ஒவ்வொருவரும் இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு சகோதரனும் சகோதரியும் இதை நாம் திட்டவட்டமாக அறிய வேண்டும். நமக்கு ஒருவேளை அது அறியாமல் இருக்கலாம். Maybe we are ignorant of that truth, but you must know that every one of you have been crucified along with Christ. என்றைக்கு நீங்கள் இயேசு கிறிஸ்துவை செல் ஏற்றுக்கொண்டீர்களோ, என்றைக்கு அவர் ரத்தால் கழுவப்பட அந்த நாளில் தானே நீங்கள் உங்கள் வாழ்க்கையை சிலுவையில் அறையப்பட்டவர்களாக இருக்கிறீங்க. You have been crucified with Christ. You have been crucified with Christ. அந்த சிலுவையோடு கூட சேர்ந்து, இயேசுவோடு கூட சேர்ந்து நாம் அறையப்பட்டிருக்கிறோமாம். அப்படிதான் இந்த அனுபவம் சொல்கிறான். பிரியமான தேவ பிள்ளைகளே, இங்க பார்க்கிறோம், நான் அல்ல இனிமேல, இனிமேல் நான் அல்ல. I am no longer I that live, nevertheless I live ன்னு சொல்லலாம். It's not longer I that live, nevertheless I live. நான் ஜீவிக்க, ஆனாலும் ஜீவிக்கிறேன், ஆனாலும் ஜீவிக்கிறேன். எப்படி ஜீவிக்கிறான்? வேதம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்து எப்படி நமக்காக தம் ரத்தத்தை சிந்தி நம்மை மீட்டு கொண்டாரோ அதே போலதான் அவனும் சொல்லுகிறான், நான் இனி வாழப்போறது எனக்காக அல்ல, என் நேசரை பற்றும் விசுவாசனால் அவர் மேல் வைத்திருக்கும் அன்பினால நான் அவரை பின்பற்றப் போகிறேன். ரோமருக்கு எழுதின ஆறாம் அதிகாரம் பதினோராம் ஆறாம் வசனம் சொல்லுகிறது, இனி நாம் நம்முடைய பாவ மாம்சமா சரீரமாகிய இந்த பாவம் செத்துவிட்டது. It has been destroyed. The body of sin might be destroyed. That henceforth we should not live in sin, but to live unto God. தேவனுக்கு நாம் ஜீவிக்க வேண்டும் என்பதற்காக தான் அவர் சிலுவையில் நமக்காக மரித்தார். ரோமர் ஆறாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் அதே பார்க்கிறோம். Reckon yourselves indeed dead unto sin and alive unto God. And alive unto God என்று சொல்கிறார். நீங்கள் பாவத்துக்கு செத்து நீங்கள் நீதிக்கு தேவனுக்கு பிழைத்திருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் திட்டவட்டமாய் அறிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி அங்கு எழுதப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, அதுதான் அங்கே நடந்தது பாருங்க. அவன் சொல்கிற போது, அவன் சொல்லும் போது, நான் பாவத்துக்கு செத்துட்டேன்ப்பா, நான் பாவத்துக்கு செத்து நான் சிலுவோடு அறையப்பட்டிருக்கேன் அப்படின்னா என்ன? Is dead, is no longer alive, is dead, but nevertheless I live. I am dead to sin. நான் பாவத்துக்கு செத்துட்டேன், நான் இனி பாவத்துக்கு இல்லை, நான் இயேசுவோடு கூட ஒன்றாக இருக்கிறேன், இனி நான் சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறேன், இனி என் பாவ வாழ்க்கை பழைய வாழ்க்கை முடிந்தது அப்படின்றால் நெவர்தலெஸ் I live, ஆனாலும் ஜீவிக்கிறேன், ஆனாலும் உயிரோடு இருக்கிறேன். எதற்காக? என்னை கழுவி என்னை சுத்தமாக்கின நேசருக்காக, அவருடைய நீதியை தரித்தவனாக நான் இன்றி நான் உயிரோடு இருக்கிறேன் என்று சொல்கிறார். இதுதான் நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொன்றுக்கும். நாம் இந்த வா இந்த சத்தியத்தை நாம் அறிந்து கொள்வோம் என்றால், that we are, that he love me and he gave himself for me என்ற சத்தியத்தை நாம் அறிந்து கொள்வோம் என்றால், அவரோடு நாம் அறியப்பட்டிருக்கிறோம் என்ற அந்த உண்மையை நாம் விசுவாசித்து அதை ஏற்றுக்கொள்வோம் என்றால் நாம் பாவத்துக்கு பாவத்தை கழுவப்பட்டவங்க மாத்திரம் இல்லை, இனி பாவமும் தொடாதபடி செத்தவர்களாக இருப்போம். அப்போ யாருக்காக ஜீவ போறோம்? நாம் நேசருக்காக, நமக்காக அன்பு கூர்ந்து ஜீவனை கொடுத்த நேசரை பற்றும் விசுவாசத்தினால் ஜீவிப்பேன் சொல்கிறார். I live because he loved me and he gave himself for me. பிரியமானவர்களே, ஒவ்வொருவருக்காகவும் ஒவ்வொருவருக்காகவும் தனித்தனியாக இயேசு கிறிஸ்து சிலுவையில் தம் ரத்தத்தை சிந்தினார். அவர் நம்மை அன்பு கூர்ந்து ஜீவனை கொடுத்தார். ஒவ்வொருவரையும் அன்பு கூர்ந்து ஜீவனை கொடுத்தார். பவுல் அப்போஸ்தலன் மாத்திரம் இல்ல, ஒவ்வொருவரையும் ஒவ்வொருவரையும் He love me, அந்த எண்ணத்தை நாம் உள்ளத்தில் இருக்குமானால், இந்த வெளிப்பாடு நமக்கு கிடைக்குமானால், our life will be entirely totally different. Yes, he loved me and he gave himself. No matter who you are, நீ யாராக இருந்தாலும் சரி, உன்னை அன்பு கூறுகிற இயேசு தம் தேவாதி தேவன் அன்பு கூர்ந்து உனக்காக தம் ஜீவனை கொடுத்தபடியினால அவர் அன்பு மகா பெரிய அன்பு என்பதை திட்டவட்டம் அறிந்து கொள்ளும். இந்த உணர்வு நமக்கு வருமானால் ஒவ்வொரு நாளும் நாம் ஜெபிக்கும் பொழுது, அவர் சமூகத்தில் செல்லும் பொழுது இந்த உணர்வோடு போவோம். அண்ணன் அன்பு கூர்ந்து நீ எனக்காக ஜீவனை கொடுத்த இயேசு, என் அன்பு கூர்ந்து எனக்காக ஜீவனை கொடுத்த இயேசு, அந்த எண்ணத்தோடு போவோம் என்றால் பிரியமானவர்களே, நமக்குள் ஒரு விசுவாசம், ஒரு தைரியம், ஒரு நம்பிக்கை பிறக்கும். அந்த நம்பிக்கை என்ன சொல்லும்? I am not an ordinary man. He has loved me. My God has given his very life for me. Therefore I am precious, precious in his sight. I am special unto him. அவருக்கு நான் விசேஷவன், நான் விசேஷித்தவன், நான் விசேஷித்தவள் என்ற எண்ணம் நமக்குள் உருவாகும். எப்பொழுது அவரை நேசித்து அவர் நம்மை நேசிக்கிறார் என்பதை அறிந்தவனாக இருக்கணும். ஒரு பக்தன் இப்படிதான் சொல்கிறார் சொல்கிறார் if if I had been the only person in this world, yet Christ would have died for me. இந்த உலகத்தில் நான் ஒரே ஒரே மனுஷன் இந்த உலகத்தில் நான் இருந்திருந்தாலும், இந்த உலகத்திலே நான் ஒரு மனுஷனா இருந்தாலும் கூட சரி, எனக்காக அவர் மரித்திருப்பார் என்று சொல்கிறான். காரணம் அத்தனை நம்மேல் அன்பு. ஒருவரும் மரித்து போகக்கூடாது, ஒருவரும் தன்னுடைய ரட்சிப்பை இழந்து போகக்கூடாது, ஒருவன் ஆம் நரகத்துக்கு போகக்கூடாது, நித்திய ஜீவனை அடைய வேண்டும் என்ற ஒரே ஒரு நோக்கத்தோடு தான் நம்மேல் அன்பு வைத்தார் பிரியமா. அந்த நாளில் தானே ஏதேன் தோட்டத்தில் அவர்கள் பாவத்தை செய்த பொழுது, அப்பொழுதே ஆதாமே நீ எங்க இருக்கிறாய் என்று தேடி வந்த பொழுது, அந்த நாளில் தானே ஒரு தீர்மானத்தை எடுத்தார். இந்த பிள்ளைகளை நான் திருப்பி என் பக்கம் இழுத்துக் கொள்வேன், இழந்து போன என் பிள்ளைகளை திருப்பி எடுத்துக்கொள்வேன்னு சொல்லி அந்த நாள் தீர்மானித்தார், என் மகனை அனுப்புவேன் என்று. பிரியமானவர்களே, அந்த நாளுக்காக காத்திருந்தார். He was waiting for the day when he would send his son that, that he may redeem the humanity. உலகத்தை ரட்சிப்பதற்கு என்றைக்கு என் மகனை அனுப்புவேன் என்று காத்திருந்தார். அது வரைக்கும் பல குழப்பங்கள், பல வேதனைகள் உலகத்தில் நடந்து கொண்டு தான் இருந்தது. அவர் எப்பொழுது திருப்தி அடைந்தார்? சிலுவையில் இயேசு கிறிஸ்து தம் ஜீவனை கொடுத்த பொழுது, அவர் துடிக்க துடிக்க தன் ஜீவனை கொடுத்த பொழுதுதான், அந்த நாள் தான் அவருக்கு ஒரு பெரிய திருப்தி. மக்களுடைய பாவத்தெல்லாம் மன்னிச்சிட்டேன், மக்களுடைய பாவத்தெல்லாம் மன்னிச்சிட்டேன், இனிமேல எனக்கு போதும் என்று சொல்லி சந்தோஷமா பிதாவாகிய தேவன் களி கூர்ந்தார். பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த அன்பை நாம் ருசிப்போம் என்றார் ஒவ்வொருவரும் இந்த அன்பை ருசிப்போம்னால் நாம் பாவம் செய்யவே மாட்டோம். பாவத்தோடு விலகி ஜீவிப்போம். ஆம், we have to hate sin. We have to hate sin. Not only getting our sins forgiven, நாம் பாவத்தை மன்னிப்பது, ஏசாமி மன்னிச்சு விட்டார், ஏசாமி கிட்ட வந்தோன்னு மன்னிச்சிட்டார், அவ்வளவுதான். ஆனால் பாவத்தை வெறுக்கிறோமா? Do we hate sin? நாம் பாவத்தை வெறுக்கிறோமா? நேசர் கொடுத்த வேதம் சொல்லுது, He loved righteousness and hated iniquity. Therefore God anointed with the oil of gladness. அவர் பாவத்தை வெறுத்து நீதியை நேசித்தபடியினால தேவன் அவரை தன்னுடைய ஆனந்த தைலத்தால் அவர் அபிஷேகம் பண்ணினார் என்று வேதம் சொல்லுகிறது. இயேசு சுவாமி பாவத்தை வெறுத்தாராம், நீதியை நேசித்தாராம். நமக்கும் அந்த உணர்வை கொண்டு வருவதுதான் அந்த சிலுவை. அது நமக்கு பாவத்தை மன்னிக்கிறதுக்கு மாத்திரம் இல்லையா, பாவத்துக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்காக அந்த சிலுவையில் தம் ஜீவனை அவர் நமக்கு கொடுத்தார். அதேதான் பவுல் சொல்கிறார், இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். Now I do not live. I do not live. It's no longer I that live, but Christ liveth in me. இயேசு கிறிஸ்து எனக்குள் ஜீவிக்கிறார். இனி நான் ஜீவிப்பது யாரு? என்னை பார்க்கிறவங்க யாரை பார்க்கணும்? நேசரை பார்க்கணும். I have identified myself with the Lord. Therefore I am hidden. I am no more there. I am dead. Instead, Christ alone is living in me. And the life which I now live in the flesh, I live because of Jesus is in me. இயேசு கிறிஸ்து எனக்குள் ஜீவிக்கிறார் என்று சொல்வதாக பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்துவை மக்கள் பார்க்கணும். இனி நான் அல்ல என்று சொல்வதாக பார்க்கிறோம். பிரியமான தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து எனக்குள் ஜீவிக்கிறார். இந்த உண்மை எத்தனை பேர் நம்ப முடியும்? Christ in me, Christ is in me. யோசித்து பாருங்க, இந்த இயேசு கிறிஸ்து நமக்குள் இருக்கிறவர் என்ன செய்கிறார் வாழ்க்கையில? எத்தனையோ நன்மைகள் நமக்குள் செய்கிறார். வேதம் சொல்லுகிறது, நாம் சோதிக்கப்படும் பொழுது நமக்காக அவர் சோதனை பாதையில் கடந்து போனபடியினாலே, எபிரேயர் ரெண்டு பதினெட்டு சொல்லுகிறது, since he himself was tempted, he is able to succor them that are tempted. அவர் தாமே சோதிக்கப்பட்டபடியினால சோதனையில் கடந்து போகும் பிள்ளைகளுக்கு பலன் தர வல்லவராய் இருக்கார். நமக்குள் இருந்து என்ன செய்கிறாராம்? நமக்கு சோதனை வரும் பொழுது, நமக்கு பலவிதமான சோதனை வரும் பொழுது அதை மேற்கொள்வதற்கு பலன் கொடுக்கிறார். ஆகவே தான் ஒன்று பத் யோவா ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம் சொல்கிறது, திராணிக்கு மிஞ்சி சோதிக்கிறது இல்லை, சோதனையிலும் தப்பித்துக் கொள்ளும் ஒரு வழியை வகுக்கிறார். That means we should not blame God when we succumb to our temptation. It is our, it's our mistake. It's our mistake. But He gives, shows us a way of escape because He gives us strength to overcome sin. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்குள் இருக்கும் பொழுது, கிறிஸ்து எனக்குள் பிழைத்திருக்கிறார் என்று பவுல் சொல்லும் பொழுது, உள் பிழைத்திருக்கும் இயேசு, நமக்குள் இருக்கும் இயேசு என்ன செய்கிறாராம்? சோதனையை தாங்குவதற்கு, சோதனையை ஜெயிப்பதற்கு பலன் கொடுக்கிறார். அது மாத்திரம் இல்ல, பாவத்தை ஜெயிப்பதற்கு, பாவம் நம்மை மேற்கொள்ளாதபடிக்கு, இனி நாம் அவருக்குள் இருக்கிறபடினால பாவம் நம்மை மேற்கொள்வதில்லை என்று வேதம் சொல்லுகிறது. யோ ரோமர் ஆறாம் அதிகாரம் பதினாலாம் வசனம், நீ கிருபைக்குட்பட்டு இருக்கிறபடியினால பாவங்களை மேற்கொள்ளாது. You will sin shall not have dominion over you, for you are not under the law but under grace. தேவ கிருபைக்குள், இயேசு கிறிஸ்து ஆகிய கிருபைக்குள் நம்மளை மூடி மறைத்திருக்கபடினால பாவம் நம்மை மேற்கொள்ளாது. பிரியமானவர்களே, தேவன் நமக்குள் இருந்து பாவத்தை மேற்கொள்ளும் பலனை நமக்கு தருகிறார். பாவத்தை ஜெயிக்கும் கிருபை கொடுக்கிறார். மூன்றாவதாக இயேசு எனக்குள் இருந்து என்ன செய்கிறார்? வேதம் சொல்லுகிறது, நாம் கேட்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மேலாய் நமக்கு செய்கிறவர். எபேசியர் மூணாம் அதிகாரம் இருபதாம் வசனம் சொல்லுகிறது, who is able to do exceedingly abundantly above all that we ask or think, according to the power that works in us. Who is that power? The power of the Lord Jesus Christ in us. இயேசு கிறிஸ்து நமக்குள் இருக்கிறவர் என்ன செய்கிறானா? நாம் வேண்டிக் கொள்வதற்கும் நாம் நினைப்பதற்கும் மேலாய் நமக்கு உதவி செய்கிறவர். நீங்க எதுக்கெல்லாம் ஜெபிக்கிறீங்க, எதுக்கெல்லாம் வேண்டிக் கொள்கிறீங்க, உள்ளேருந்து என்ன செய்கிறாரா? அதை விட ஜாஸ்தியாய் நமக்கு உதவி செய்கிறார். கேட்பதுக்கு மேலாய் நமக்கு தருகிறார். நினைப்பதுக்கு மேலாய் கிரியை செய்கிற தேவன் நமக்குள் இருக்கிறார். இவைகள் நமக்குள் இருக்கும் பொழுது நாம் ஏன் பயப்பட வேண்டும்? இயேசு கிறிஸ்து நம்மோடு இருக்கிறார், நமக்குள் இருக்கிறார். பவுல் தான் சொன்னான், நான் சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறேன், நான் செத்து விட்டேன், இனி ஆனாலும் உயிரோடு இருக்கிறேன். உயிரோடு இருப்பது யாரு? இயேசுக்காக வாழ்வதற்காக, என் பிதாவுக்காக வாழ்வதற்காக இனி நான் உயிரோடு இருக்கேன். நீதி, அவர் நீதியினால் நிறைந்தவனாய் உயிரோடு இருக்கிறேன். மூன்றாவது, இனி நான் அல்ல, I am no more longer that I that liveth, Christ that liveth in me. கிறிஸ்துவே எனக்குள் வாசம் செய்கிறார், ஜீவிக்கிறார். இந்த இயேசு கிறிஸ்து நமக்குள் இருந்து எத்தனை நன்மைகளை செய்கிறார் நமக்கு. அவர்தான் நம்மோடு இருக்கிறார். உலகப்புறம் வாழ்க்கையிலும் சரி, குடும்ப வாழ்க்கையிலும் சரி, எல்லாவற்றிலும் இயேசு நமக்குள் இருந்து நமக்கு உதவி செய்கிறவராய் இருக்கிறார். இதை நம்புறீங்களா? Do you believe that Christ is in you? என்றைக்கு இயேசு ஏற்றுக்கொண்டீங்களோ அவர் உங்களோடு இருக்கிறார். பிரியமானவர்களே, நான் வேலைக்கு போகும்பொழுது, நான் பிஸ்னஸ் காரியமாக போகும்போது, குடும்ப காரியங்களெல்லாம் ஈடுபடும் போது, நாம் பிள்ளைகளோடு இருக்கும் பொழுது, ஒன்றை நாம் மனதில் கொண்டு இயேசு நமக்குள் இருக்கிறார். இந்த இது இந்த சத்தியத்தை நாம் அறிவோம் என்றால் we can live a overcoming life. We'll never be defeated. We shall never be defeated. Because we do not know the truth, we live a defeated life. நாம் தோல்வியுற்ற வாழ்க்கையை நாம் இருப்பதற்கு காரணம், தோல்வி அடைந்த வாழ்க்கையை நாம் இருப்பது காரணம் இந்த சத்தியத்தை நாம் அறியாமல் இருக்கிறோம். இயேசு கிறிஸ்து எனக்குள் இருக்கிறார், இனி நான் அல்ல, இயேசுவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். இதுதான் ஆச்சு. ஒவ்வொரு வாழ்க்கையிலும் இதுதான் நடந்திருக்கிறது. நீங்க என்றைக்கு இயேசுவை ஏற்றுக்கொண்டீர்களோ அவர் உங்களுக்குள் வந்து வசிக்கிறார். அது மாத்திரம் நீங்கள் சிலுவையில் அறையப்பட்டு இருக்கிறீங்க. இனி நீங்கள் அல்ல, கிறிஸ்துவே உங்களுக்குள் பிழைத்திருக்கிறார். இந்த பிழைத்திருக்கும் இயேசு உங்கள் வாழ்க்கையிலிருந்து எத்தனை நன்மைகள் உங்களுக்கு செய்கிறார். எல்லா விதத்திலும் உதவி செய்வார், எல்லாவற்றிலும் செய்வார். நாம் ஆண்டவர் நம்மோடு இருக்கும்போது ஏன் பயப்பட வேண்டும்? எதை குறித்தும் பயப்பட வேண்டாம். நமக்குள்ளிருந்து உதவி செய்கிறார். கொலோசியர் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம் சொல்லுகிறது, கிறிஸ்து நமக்குள் இருப்பதே அந்த மகிமை நம்பிக்கை.
நம்பிக்கையோடு வாழும்படிக்கு. ஆம், நம்பிக்கை வீண் போகாது, அதை நம்ம வெட்கப்படுத்தாது என்று வேதம் சொல்லுகிறது. அந்த நம்பிக்கை நமக்குள் இருக்கிறது. எப்பொழுதெல்லாம் கஷ்டங்கள் பாடுகள் வருகிறதோ அந்த நேரத்தில் தான் நம்மோடு இருந்து நமக்கு பாவத்தை ஜெயித்து வாழும்படிக்கு, பாடுகளை சகிக்கும்படிக்கு, அதில் ஒரு வெற்றியை தரும்படிக்கு நமக்குள் இருக்கிறார். நமக்குள் இருக்கிறார். Christ in me. It is no longer I that live. You are not living, my dear brothers and sisters. You must understand this truth. You must recognize this truth. You must accept this truth with faith and believe it. You must believe it that Christ is in you. If you believe that Christ is in you, you will have victory wherever you go. நீ எங்கெல்லாம் போகணும் அங்கெல்லாம் உங்களுக்கு ஜெயம் உண்டு. எப்பொழுது நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது இயேசு கிறிஸ்து எனக்குள் இருக்கிறார் என்று நம்பும் போது, அவருக்குள் நமக்குள் இருக்கும்போது ஏன் பயப்பட வேண்டும்? எதை குறித்து கலங்க வேண்டும்? குடும்பத்தை குறித்தா, குடும்பம் பாரத்தை குறித்தா, நம்முடைய அனுதினம் தேவைகளை குறித்தா, நம்முடைய பரிசுத்த வாழ்க்கையை குறித்தா, அல்லாவிட்டால் சோதனை மேற்கோள் குறித்தா, எதுக்காக நாம் கவலைப்பட வேண்டும்? நமக்குள் அவர் பிழைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. எத்தனை பாக்கியம் நமக்கு இது உண்டு. இதை மனதில் கொண்டுலா இருப்போம். மகிமையின் நம்பிக்கை இந்த உலகத்தில் வாழ்வதற்கு மாற்றம் இல்லை. இனி வரப்போற மகிமையின் நம்பிக்கை அவர் நமக்குள் இருக்கிறார். He is there as a hope of glory for the glory that is going to come ahead of us. நமக்கென்று வைத்திருக்கும் அந்த மகிமையை பெற்றுக்கொள்ளும் நாள் வரும் வரைக்கும் அவர் நமக்குள் நம்பிக்கையா இருக்கிறார். நம்பிக்கையா இருக்கிறார். மகிமையின் நம்பிக்கையாய் நம்மோடு இருக்கிறார். பிரியமானவர்களே, அதுதான் பவுல் ஒவ்வொரு நாளும் உணர்ந்தான். ஆகவேதான் வாழ்க்கை தலைகீழாய் மாயிற்று. எதுக்கும் பயப்படவில்லை. சொல்ல, I am not afraid of anything. None of the things move me. Neither do I count my life dear unto me, that I may finish my course with joy and the ministry which I received of the Lord. எதுவும் எனக்கு கவலை இல்லை. சொல்றாங்க, நீ போகாதப்பா எருசலேமுக்கு, போனா உங்களுக்கு அடி உண்டு, எல்லாரும் உங்களுக்கு கா- உங்களை வேதனைப்படுத்த காத்திருக்காங்க, போகாதீங்க ஆவியானவர் சொல்றாரு. சொன்னா, இதெல்லாம் ஏன் சொல்றீங்க, எனக்கு இதெல்லாம் எனக்கு கவலை இல்லை, எதை குறித்தும் எனக்கு பயம் இல்லை. ஆண்டவர் கொடுத்த ஊழியத்தை செய்து முடிக்கும் வரைக்கும் நான் தொடர்ந்து அவருக்காய் ஓடுவேன் என்று சொல்லி தன்னை முற்றிலுமாக அர்ப்பணித்தான். காரணம், he knew the truth that Christ was in him as a hope of glory. இதுதான் நம்முடைய வாழ்க்கை பிரியமானவர்களே. இதை மனதில் கொண்டவர்களா இருப்போமா? அப்ப கடைசியா சொல்கிறார், இனி நானும் வாழும் வாழ்க்கை கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினால் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். I believe in him every day. I trust in him every day. I trust in the Lord God, my Jesus, save me, who loved me and gave himself for me every day. தினதோறும் இந்த நா- இந்த தேவனை பற்றும் விசுவாசத்தினால இந்த மாம்சத்தில் வாழும் நாள் இப்பொழுது மாம்சத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அந்த வாழ்க்கையை கிறிஸ்து மேல் இருக்கும் விசுவாசத்தினால் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். பிரியமானவர்களே, விசுவாசம் என்பது என்ன? விசுவாசம் என்பது கீழ்ப்படிதல் தான். விசுவாசம் அநேக எல்லாரும் the root cause of all forms of sin என்று சொல்லலாம். ஆம், எல்லாத்துக்கும் மூல காரணம், எல்லா விதமான பாவத்துக்கும் மூல காரணம் என்ன தெரியுங்களா? அவிசுவாசம்.
அவிசுவாசம். Because we do not believe, we, we are not able to obey. When we are not able to obey, we cannot overcome sin. பாவத்தை மேற்கொள்ளவே முடியாது. நம் பாவத்துக்கு காரணம் இதுதான், அவிசுவாசம். இயேசு செய்த தியாகத்தை, சிலுவை நமக்காக செய்த ரத்தத்தை நாம் விசுவாசிக்காமல் போனதுனால்தான் என்னாகிறது? நாம் கீழ்ப்படியாமல் போகிறோம். கீழ்ப்படியாமல் போகும் பொழுது எந்த பாவத்தையும் செய்ய துணிந்து விடுவோம். We can do any sin. If you don't believe, you cannot obey. If you cannot obey, you can never live a clean life. It's impossible. ஆகவே தான் பவுல் சொன்னார், இனி நான் வாழும் வாழ்க்கை, இனி நான் வாழும் வாழ்க்கை, இந்த மாம்ச வாழும் வாழ்க்கை, என் நேசரை பற்றும் விசுவாசத்தினால வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். Every day we must walk in faith. விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான். எபிரேயர் பத்து முப்பத்தெட்டு சொல்கிறது, அவன் பின்வாங்குவான் என்றால் என் ஆத்துமா அவன் மேல் பிரியமாயிராது என்று இயேசுசாமி சொன்னார். தினந்தோறும் அவர் மேல் இருக்கும் விசுவாசத்தினால் தான் வாழ்ந்து கொண்டே இருக்கிறோம். அவர் நமக்கு செய்த தியாகத்தை விசுவாசித்து, நான் பாவத்துக்கு செத்து விட்டேன்ப்பா, நான் சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறேன்ப்பா, இனி இயேசு எனக்குள் இருக்கிறாருப்பா, நான் இனி நான் அல்ல, இயேசுவே எனக்குள் இருக்கிறார், ஆகவே நான் நம்பிக்கையோடு வாழ்வேன் சொல்லி அந்த விசுவாசத்தோடு வாழும் பொழுதுதான் நாம் ஜெய ஜெயத்தை நடத்த முடியும். பிரியமானவர்களே, வேற வழியே கிடையாது. அதுதான் தேவனுடைய நம்பிக்கை, நம் நம் மேல் வைத்திருக்கும் நம்பிக்கை அவருக்கு. He loves us. He loves us and he, he believes in every one of us. Do you trust in his what he has done for you on the cross? அவர் உனக்காக செய்ததை நீங்கள் விசுவாசிக்கிறீங்களா? நம்புறீங்களா? அதை ஏற்றுக்கொள்கிறீங்களா? இந்த நாள் முதற்கொண்டு மனதில் ஒரு திட்டவட்டமாக ஒரு சத்தியத்தை அறிந்து கொள்ளுங்க. நான் பாவத்துக்கு செத்துட்டேன்ப்பா, இனி நான் எல்லாம் சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறேன். ஒவ்வொருவரும் சிலுவையில் அறையப்பட்டிருக்கீங்க. இனி நீங்கள் அல்ல, கிறிஸ்துவே உங்களுக்குள் இருக்கிறார். கிறிஸ்து உங்களுக்கு இருக்கும் பொழுது தேவாதி தேவன் நமக்குள் இருந்து தன் விசுவாசத்தை தொடக்கிறோம் முடிக்கிறோமாய் அவர் நமக்கு விசுவாசத்தை கொடுத்து நம்மை பலப்படுத்தி நாம் ஜெய ஜீவத்தை நடத்தும்படிக்கு நாம் உதவி செய்வார். எல்லா தேவையும் சந்திப்பார். பவுலோசும் அப்படித்தான் வெற்றிகரமான கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்ந்தான். கடைசி பட்டம் சொல்கிறான், நான் நல்ல போராட்டத்தை போராடினேன், என் ஓட்டத்தை முடித்தேன், என் விசுவாசத்தை காத்து கொண்டேன். He says, I fought a good fight, I have run my race and kept my faith. நான் விசுவாசத்தை காத்துக்கொண்டேன். அந்த விசுவாசம் தான் பாருங்க நமக்கு கடைசி மட்டும் எல்லா சோதனையும் மேற்கொண்டு எல்லா பாவத்தையும் மேற்கொண்டு ஜெய ஜீவித்தை நடத்தக்கூடியதாய் நமக்கு உதவி செய்கிறது. அதை நாம் விட்டு விட்டோம்னா கப்பல் சேதம் அடைந்து விடுவோம். We will be, we will make our life, our life a shipwreck. It will be a shipwreck in our life if we are going to not to have faith in God. If we lose the anchor of faith, we will have to go live a miserable life. ஆகவே தான் விசுவாசத்தை பற்றிக் கொள்வோம். இயேசு சுவாமி செய்ததை பற்றி கொள்வோம். சிலுவையில் அவர் செய்த பாடுகளை நினைத்து ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஆண்டவரே, நான் உம்மோடு சிலுவையில் அறையப்பட்டுட்டேன்ப்பா, இனி நான் அல்ல சுவாமி என்று விசுவாசிங்க. பாவம் கிட்ட வராது. விசுவாசிங்க, பாவம் கிட்ட வராது.
பாவம் எல்லாம் மன்னிக்கப்படும். இனி பாவம் செய்யாமல் வாழும்படிக்கு தம் கிருபையை நமக்கு கொடுப்பார். இந்த பாக்கியத்தை நாம் அறிவோமா? வெறும் தியானிப்பது பிரயோஜனம் இல்லை பிரியமானவர்களே. எதற்காக இயேசுசாமி சிலுவையில் மரித்தார்? அவரோடு கூட நாம் ஒன்று சேர்ந்து இருக்கும்படிக்காக. இதை மறக்காமல் மண்டல விசுவாசத்தை நாம் ஜீவிப்போம் என்றால் வெற்றிகரமான வாழ்க்கையை வாழலாம், சமாதானத்தோடு வாழலாம், தைரியமா வாழலாம், நம்பிக்கையோடு வாழலாம். மகிமையின் நம்பிக்கையா இயேசு கிறிஸ்து நமக்குள் இருக்கிறார். ஜெபம் பண்ணுவோமா? கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். Thank you Jesus. Hallelujah.